1966வது வருஷம் அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் போர் நடக்கிற டைம். அமெரிக்கா வியட்நாம் மேல நிறைய குண்டுகளை போடுறாங்க. அதுவும் வியட்நாமுடைய ஆர்மி கேம்பும் அவங்களோட ஆலி கும்பலும் எங்க இருக்காங்களோ அந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சு குண்டுகளை போட்டுக்கிட்டே இருக்கு அமெரிக்கா. வியட்நாம் அதோட தோல்வியை ஒத்துக்கிற வரைக்கும் அமெரிக்கா நிறுத்த போறதே கிடையாது. சோ இப்படி இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது அமெரிக்காவுடைய ஒரு நேவி ஷிப், அதுல ஒரு கமாண்டர் அங்க இருக்கிற பைலட்ஸுக்கெல்லாம் சில இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. நமக்கு இப்ப சில ரகசிய தகவல்கள் தெரிய வந்திருக்கு. அது மூலியமா வியட்நாமுடைய முக்கியமான ஆலை கும்பலும் போர் வீரர்களும் இந்த இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால my dear pilots, நீங்க அந்தந்த இடங்கள்ல எல்லாம் பாம்பு போடணும். இது ரொம்ப ரொம்ப சீக்ரெட்டான மிஷின் அப்படின்றதுனால இதை பத்தி யாருக்கும் தெரியக்கூடாது. நம்மளோட சீக்ரெட் கோட் என்னன்னா ரெஸ்கியூ டான். அதோட நீங்க இப்ப பாம்பு போடுற இடம் வியட்நாம் நாட்டுடைய காட்டுக்குள்ள இருக்கு. சோ அதனால நீங்க எனிமிஸோடைய நாட்டுக்குள்ளேயே போக போறீங்க. சக்சஸ்ஃபுல்லா திரும்ப வந்துட்டீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்ல. ஒருவேளை ஏதாவது ப்ராப்ளம் ஆகி நீங்க அங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட ரெஸ்கியூ டீம் வந்து உங்களை காப்பாத்துற வரைக்கும் அந்த அடர்ந்த காடுகள்ல எப்படியாவது உங்களோட உயிரை நீங்க காப்பாத்திக்கோங்க. யாருக்கு தெரியும், உயிர் பொழைக்கிறதுக்காக நீங்க பாம்புகளை சாப்பிடுற நிலைமை கூட வரலாம் அப்படின்னு கமாண்டர் பேசுறாரு. அங்க இருந்த பைலட் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி கமாண்டர் பேசுறத கேட்கிற ஒரு பைலட்டா இருக்கிற இவரோட பேரு தான் டைட்டர். சோ டைட்டர் கமாண்டர் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு அவரோட மனசுக்குள்ளேயே நான் செத்தாலும் சாவனே தவிர பாம்பெல்லாம் சாப்பிட மாட்டேன்பா அப்படின்னு சொல்றாரு. சோ அதுக்கப்புறமா எல்லா பைலட்ஸும் அவங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு வியட்நாம் நாட்டுக்குள்ள, அதாவது எதிரியோடைய எல்லைக்குள்ளேயே போயிட்டு பாம்ஸ போட போறாங்க. அதோட பைலட்ஸ் கிட்ட எல்லாம் இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஒருவேளை நீங்க எனிமியோட இடத்துல மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ரேடியோஸை யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளோட எனிமிஸும் நம்ம ரேடியோவை யூஸ் பண்ணி தான் ரெஸ்கியூ டீமை வர வச்சு கொள்றாங்க. சோ அதனால ரேடியோஸை யூஸ் பண்ணாதீங்க. அப்படியே யூஸ் பண்ணாலும் நாங்க அதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டோம் இப்படின்னு கிளம்புற எல்லா பைலட்டையும் பயன்படுத்தி தான் இவங்க அனுப்புறாங்களே. எதிரிகள் மேல பாம்பு போடுறதுக்கு ஒரு ஒரு பேட்சா அனுப்புறாங்க. ஒவ்வொரு பேட்ச்லயும் 4 4 பேர். சோ ஃபர்ஸ்ட் பேட்ச்லயே நம்ம டைட்டரும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் 3 பேரும் கிளம்புறாங்க. சோ பிளைட்ல பறந்துகிட்டே வியட்நாமுடைய எல்லைக்குள்ள போறாங்க. அப்படியே 4 பேருமே தனித்தனியா பிரிஞ்சு காட்டுக்குள்ள வியட்நாமுடைய ஆர்மி ஆளுங்களாம் ஒளிஞ்சிருக்கிற இடத்த பார்த்து பாம்பை போட ஆரம்பிக்கிறாங்க. சோ இந்த பாம்னால வியட்நாமுடைய ஆர்மி ஆளுங்களாம் திணறாங்க. சோ கீழே இருந்துகிட்டு மேல போற பிளைட்டை சுட்டு காலி பண்றதுலாம் முடியாத காரியம். சோ அதனால மோஸ்ட்லி யாருமே அதை ட்ரை பண்ண மாட்டாங்க. ஆனா இருந்தாலும் சில பேர் மேல பார்த்து ஷூட் பண்ண அது நம்ம டைட்டருடைய பிளைட்டோடைய ரெக்கையில பட்டு அவ்வளவுதான், பிளைட்டு கொலாப்ஸ் ஆக ஆரம்பிக்குது. ஏ காய்ஸ், என்னோட விங்ஸ் காலி அப்படின்னு டைட்டர் கத்துறாரு. அவரோட ஃப்ரெண்ட்ஸும் டைட்டர் நீ உடனே எஜெக்ட் ஆக அப்படின்னு சொல்றாங்க. ஆனா டைட்டர் அதெல்லாம் கண்டுக்காம அந்த பிளைட்டை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாரு. கிட்டத்தட்ட கண்ட்ரோல் பண்ணிடுறாரு. ஆனா அந்த பிளைட்டோட விங்ஸ் டேமேஜ் ஆனதுனால பிளைட்டால மேல பறக்க முடியல. மெதுவா அது கிராஷ் ஆக ஆரம்பிக்குது. வேற வழி இல்லாம டைட்டரும் பிளைட்டை கீழே விட்டுறாரு. போயிட்டு கிராஷ் லேண்ட் ஆகி, ஆனா நல்ல வேலையா டைட்டருக்கு எதுவும் ஆகல. ஆனா ப்ராப்ளம் என்னன்னா இப்ப டைட்டர் லேண்ட் ஆனது எனிமிஸோடைய லேண்ட்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த இடத்துக்கு எனிமிஸ் எல்லாம் வந்துருவாங்க. சோ உடனே அவரு தெரிச்சுக்கிட்டு வேகமா போறாரு காட்டுக்குள்ள. ஆனா பின்னாடியே எனிமிஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க டைட்டரை. அவரும் தப்பிச்சு எஸ்கேப் ஆகி ஒரு இடத்துல போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாரு. சோ டைட்டர் கிட்ட ரேடியோ இருக்கு. இது மூலியமா ஒரு ரெஸ்கியூ டீமை கூப்பிடலாம். ஆனா இவர் எனிமியோடைய லேண்ட்ல இருந்துகிட்டு ரேடியோவை யூஸ் பண்ணாருன்னா ரெஸ்கியூ டீம் அதை கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ரேடியோவை யூஸ் பண்றது நம்ம ஆளுங்களா இல்ல எனிமிஸான்னு ரெஸ்கியூ டீமுக்கு தெரியாதுல்ல. சோ அதனால இந்த ரேடியோ நம்ம கிட்ட இருக்கிறது வேஸ்ட் அப்படின்னு காட்டுக்குள்ளேயே ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிடுறாரு. ரெஸ்கியூ டீமா வரும்போதுதான் அவங்களுக்கு சிக்னல் காமிச்சு இவரால தப்பிக்க முடியும். சோ அது வரைக்கும் டைட்டர் அந்த காட்டுக்குள்ள மறைஞ்சு மறைஞ்சு எப்படியோ ஒரு நாள் நைட் அவரு ஓட்டிடுறாரு. சோ அடுத்த நாள் ஆகுது. இவரை காப்பாத்த ஏதாவது ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் வருதா அப்படின்னு இவர் தேடியே ஆகணும். அப்பதான் இவர் கண்ணுக்கு ஒரு பெரிய பாறை தெரியுது. அந்த பாறைக்கு மேல ஏறி நின்னு ஹெலிகாப்டர் எதுவும் தூரத்துல இருக்கா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா இவர் கண்ணுக்கு எதுவும் தெரியல. சோ டைட்டர் கடுப்பாகிறாரு. செம வெயில் வேறையா, அவருக்கு இப்ப குடிக்க தண்ணி வேணும். அப்படியே தேடிக்கிட்டு இருக்கும்போதுதான் ஒரு குட்டையை பாக்குறாரு. அதுல தண்ணியையும் குடிக்க ஆரம்பிக்கிறாரு. சடனா பின்னாடி யாரோ வர மாதிரி சவுண்ட் கேக்குது. திரும்பி பார்த்தா அது எனிமி ஆளுங்க தான். ஆக்சுவலா இவங்க வியட்நாம் ஆர்மிலாம் கிடையாது, ஆர்மிக்கு ஹெல்ப் பண்ற ஒரு இயக்கம் மாதிரி. அவங்க டைட்டரை பிடிக்கிறாங்க. அமெரிக்கன், இவன் ஒரு அமெரிக்கன் அப்படின்னு அவங்களோட லாங்குவேஜ்ல பேசிக்கிறாங்க. சோ டைட்டரை பிடிச்சி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவரை கொல்லாம அப்படியே அவங்களோட இடத்துக்கு கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா அது ஒரு சின்னதா கிராமம் மாதிரி இருக்கு. நிறைய மக்களும் இருக்காங்க. அவங்களாம் நம்ம டைட்டரை பார்த்து ஒரு மாதிரி வித்தியாசமா பாக்குறாங்க. ஆனா டைட்டர் அவங்களெல்லாம் பார்த்து வணக்கம் வணக்கம் அப்படின்ற மாதிரி எல்லாரையும் பார்த்து சிரிக்கிறாரு ஆளு. ஏன்னா டைட்டருக்கு நல்ல வேளை இவங்க நம்மள கொல்லல அப்படின்னு ஒரு நிம்மதி. அப்புறம் அந்த எனிமீஸ்லாம் டைட்டரை அந்த ஊருக்கு நடுவுல படுக்க வச்சு கை காலை இழுத்து வச்சு கட்டி போட்டுறாங்க. எங்க பாருங்க, ப்ளீஸ் எனக்கு அர்ஜென்ட்டா பாத்ரூம் வருது, என்ன இந்த மாதிரி கட்டி போடாதீங்க அப்படின்னு இவர் எவ்வளவோ பேசுறாரு. ஆனா டைட்டர் பேசுற எதுவும் அவங்களுக்கு புரியல, அவங்க பேசுற எதுவும் டைட்டருக்கு புரியல. டைட்டரை கட்டி போட்டாங்க. தம்மா துண்டு ஒரு பிள்ளைக்கா பையன் டைட்டர் மூஞ்சிலெல்லாம் பட்டர்ஃபிளை எல்லாம் விடுறான் ஆளு. அப்புறம் அந்த எனிமி கும்பல் டைட்டரை அங்க இருந்து வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. ஒரு ஒரு இடமா நிப்பாட்டி நிப்பாட்டி கூட்டிட்டு போறாங்க. போற வழியில எல்லாம் அமெரிக்காவுடைய ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் எல்லாம் போகுது. அதை பார்த்து இந்த எனிமி கும்பல் ஒளிஞ்சுக்கிறாங்க. நம்ம டைட்டரும் என்ன எங்கடா கூட்டிட்டு போறீங்க அப்படின்ற மாதிரி புரியாமலே வந்துகிட்டு இருக்காரு. ஒரு வழியா இந்த எனிமி கும்பல் டைட்டரை வியட்நாமுடைய ஒரு கவர்னரை மீட் பண்ண வைக்கிறாங்க. அந்த கவர்னர் டைட்டர் கூட இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிக்கிறாரு. உனக்கு இந்த வார்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குமா? இல்ல சார், எனக்கு வார்னாவே பிடிக்காது. ஆனா எனக்கு பறக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நான் அந்த ஆர்மிலேயே ஜாயின் பண்ணேன். சரி, ஏதோ ஒண்ணு நான் உன் நாட்டுக்கே அனுப்பிடுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி நீ இதுல சைன் பண்ணணும் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்டை காட்டுறாரு. அந்த டாக்குமெண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னா, நடக்கிற இந்த போருக்கு காரணம் அமெரிக்கா தான், அமெரிக்கா தான் எல்லா தப்பும் பண்ணுச்சு அப்படின்னு போட்டிருக்கு. அதை பார்த்த உடனே டைட்டரும் என்னோட நாட்டுக்கு என்னால துரோகம் பண்ண முடியாது, என்னால இதுல சைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாரா. உடனே அந்த கவர்னர் கடுப்பாகி இங்கே நீ மாட்டிக்கிட்டு சாவு அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டைட்டரோட கால்ல ஒரு கயிறை கட்டி அதை ஒரு எரும மாட்டு மேல கட்டிட்டு அந்த எரும மாட்டை ஓட வைக்கிறாங்க. அப்படியே அது இவரை இழுத்துக்கிட்டே போகுது. செமையா அடிப்படுது. அப்புறம் ஒரு எறும்பு பொத்து, அந்த பொத்தை இவர் மேல கட்டி விட்டுறாங்க. அதுல இருந்து எறும்புகள்லாம் வந்து இவரை கடிக்க ஆரம்பிக்குது. அவரை தண்ணிக்குள்ள போட்டு முக்கி எடுக்கிறாங்க. இந்த மாதிரி டார்ச்சர் எல்லாம் பண்றாங்க. அதுக்கப்புறமா அவரோட கையெல்லாம் கட்டி போட்டு ஒரு இடத்துக்கு கொண்டு போறாங்க. இந்த மாதிரி எதிரி ஆளுங்கெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள அடைச்சு வைக்கிறதுக்குன்னே ஒரு இடம் காட்டுக்குள்ள. அந்த இடத்துக்கு நம்ம டைட்டரை கூட்டிட்டு போறாங்க. மூங்கிலேயே ஒரு ரூம் மாதிரி ஒண்ணு இருக்கு. அதுல டைட்டரை போட்டு அடைச்சிடுறாங்க. அவரும் செம பயத்துல இருக்காரு. அதோட இவங்க எல்லாரும் வேற லாங்குவேஜ் பேசுறதுனால அவங்க என்ன பேசுறாங்கன்னு இவருக்கு புரியல. அப்பதான் இவருக்கு பக்கத்து செல்லுலயே இங்கிலீஷ்ல சில பேர் பேசிக்கிறாங்க. அதை கேட்ட உடனே டைட்டரும் எங்க எங்க நீங்க அமெரிக்கனா? நானும் அமெரிக்கன் தான், நான் ஒரு ஆர்மி பைலட் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பக்கம் இருக்கிறவங்க யோ யோ வாய மூடு, அந்த ஆளுங்க வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஏத்த மாதிரியே அந்த எனிமி கும்பல்ல தம்மா துண்டு ஒருத்தன் இருக்கான். அவன் உள்ள வந்து எல்லாருடைய காலையும் அங்க இருக்கிற ஒரு கட்டையோட கட்டி போட்டுறான். ஏன்னா நைட்டு இவங்க காலு கட்டின நிலைமையில தான் படுத்து தூங்கணுமே. சோ அதே மாதிரிதான் டைட்டரையும் கட்டி போடுறாங்க. திரும்பி கூட படுக்க முடியாது. சோ அப்படியே அந்த நைட்டும் போகுது, அடுத்த நாளும் ஆகுது. சோ டைட்டர் மாதிரியே இந்த எனிமிஸ் கிட்ட மாட்டின சில பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்க தாடிலாம் வச்சுக்கிட்டு அப்படியே ஆளுங்கெல்லாம் ஒல்லியா எப்படியும் ஒரு 2-3 வருஷம் இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இருப்பாங்க போல. சோ டைட்டரும் நான் ஒரு அமெரிக்கன் பைலட் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ ஆயிக்கிறாரு. சோ அவங்களும் டைட்டர் கூட இன்ட்ரோ ஆயிக்கிறாங்க. மொத்தம் 4 பேரு. அதுல 2 பேர் அமெரிக்கன் ஆர்மியை சேர்ந்தவங்க. ஒருத்தர் பார்க்க ரொம்ப அப்பாவியா இருக்காரு, இன்னொருத்தர் அறபோதையில இருக்கிற மாதிரியே இருக்காரு. இவங்க 2 பேர் இல்லாம இன்னும் 2 பேரு, ஒருத்தர் ஹாங்காங்க சேர்ந்தவர், இன்னொருத்தர் தாய்லாந்தை சேர்ந்தவர். டைட்டரோட சேர்த்து மொத்தமா 5 பேர் இந்த கும்பல் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த அரபோத ஆள் இருக்காருல்ல, அவரு நம்ம டைட்டர் கிட்ட நீ ஒன்னும் கவலைப்படாத, சீக்கிரமாவே இந்த வார் முடிஞ்சிரும், நம்மள இவங்க விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா டைட்டருக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஆல்ரெடி இவங்க மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் வருஷ கணக்குல இங்க இருக்காங்க. அப்படியே வார் முடிஞ்சாலும் நம்மள கொலை தான் பண்ணுவாங்களே தவிர விட மாட்டாங்க அப்படின்னு டைட்டருக்கு தெரியும். சோ மாட்டிக்கிட்டு இருக்கிற இவங்க 5 பேரை பாத்துக்கிறதுக்காக எனிமீஸ் ஆளுங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதுல தம்மா துண்டு ஒருத்தர் இருக்காரு. அவரு ரொம்ப ரொம்ப மோசமானவன். அவங்கிட்ட எந்த ஒரு பேச்சும் வச்சுக்காத. மீதி இருக்கிறவங்களும் இவன மாதிரியே தான் ரொம்ப மோசமானவங்க. ஆனா அங்க இருக்கான் பாரு, அவன் பேரு ஜம்போ, அவன் மட்டும் நம்ம கிட்ட கொஞ்சம் நல்லா பேசுவான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா இவங்க எல்லாரையுமே அந்த செல்லுக்குள்ள போட்டு அடைக்கிறாங்க. அப்ப இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அரபோதையில இருக்கிறவரு, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, வியட்நாம் கவர்மெண்ட்டும் அமெரிக்கன் கவர்மெண்ட்டும் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போர் சீக்கிரமாவே முடிஞ்சிரும், நம்மள இவங்களே ரிலீஸ் பண்ணுவாங்க பாருங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே டைட்டரும் நம்ம இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா ஒன்னும் வேலைக்காக போறது கிடையாது, நான் இன்னைக்கு நைட்டே இங்க இருந்து தப்பிக்க போறேன். இதை கேட்ட மத்தவங்க, என்னது இன்னைக்கேவா, நம்ம இப்ப எங்க இருக்கோம்னு தெரியுமா, இது ஒரு அடர்ந்த காடு, நீ அப்படியே இங்க இருந்து தப்பிச்சு போனாலும் எந்த வழியா போவ, அதோட இந்த காட்டுக்குள்ள சாப்பிட ஒண்ணுமே கிடையாது, இதெல்லாம் தாண்டி விஷமுள்ள பாம்பு அது இதுன்னு இருக்கு, இதெல்லாம் நீ சமாளிச்சாலும் குடிக்க தண்ணி இல்லாம உன்னால ஒரு நாள் கூட சமாளிக்க முடியாது, காட்டுக்குள்ள செத்துதான் போகணும். உடனே டைட்டரும் இது அடர்ந்த காடு தானே, கண்டிப்பா மழை பெய்யும்ல, மழை காலத்துக்கு இன்னும் 4-5 மாசம் இருக்கு, சோ இப்ப நீ தப்பிச்சுன்னா எந்த ஒரு யூஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சோ டைட்டரும் இங்க இருந்து தப்பிக்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. நைட் டைமும் ஆகுது. அந்த எனிமி ஆளுங்களாம் வந்து இவங்க தூங்கும் பொழுது காலை கட்டி போட்டு தான் போவாங்களே. அதனால இவங்க யாராலையும் நிம்மதியா படுக்க கூட முடியல. உடனே டைட்டரு ஒரே ஒரு ஆணி மட்டும் எனக்கு கிடைச்சதுன்னா போதும், நம்ம எல்லாரும் நைட்டு நிம்மதியா தூங்கலாம் அப்படின்னு சொல்ல அங்கிருந்த ஒருத்தர் உனக்கு ஆணி தானே வேணும், நாளைக்கு நான் ஆணி இருக்கிற இடத்த காட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த நாளும் ஆகுது. சோ டைட்டருக்கு அந்த ஆணி இருக்கிற இடத்த காட்டுறாங்க. ஜம்போன்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அதாவது இந்த எனிமி கும்பல்லையே அவர் தான் கொஞ்சம் நல்லவர், இவங்க கூட பேசுவாரு. சோ அவருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கட்டையில தான் ஆணி ஒண்ணு சொருகி இருக்கு. சோ அந்த ஆணியை தான் டைட்டர் எப்படியாவது எடுக்கணும். ஆனா அந்த இடத்துலயே நிறைய பேர் இருக்காங்க. சோ அதனால டைட்டர் ஒரு பிளான போடுறாரு. அங்க இருக்கிறவங்க கிட்ட நீங்க 4 பேருமே அப்படியே 4 சைடு நடந்து போங்க, உங்களை பார்த்த உடனேயுமே அங்க இருக்கிறவங்க எல்லாம் இறங்கி உங்க பக்கத்துல வருவாங்க, அந்த கேப்ல நான் ஜம்போ கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே அந்த ஆணியை எடுத்துடுறேன், இதுதான் பிளான் அப்படின்னு சொல்ல அந்த அற போதையில ஒருத்தர் இருப்பான்ல, அவன் இங்க பாரு இதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி நெகட்டிவா தான் பேசுறாரு. ஆனா எல்லாருமே இதுக்கு ஒத்துக்கிறதுனால வேற வழி இல்லாம அறபோதையும் அப்படியே பிரிஞ்சு நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு எனிமி ஆளுங்களா, ஏ எங்க போறீங்க நீங்க அப்படின்னு அவங்க கிட்ட போறாங்க. இந்த கேப்ல நம்ம டைட்டரு அந்த ஜம்போ கிட்ட போயிட்டு அப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டே சைட்ல அந்த கட்டையில இருக்கிற ஆணிய ஆள் அப்படியே புடுங்கிடுறாரு. சோ அடுத்தது டைட்டர் அந்த ஆணியை ஷார்ப் ஆகணும். அதுக்கு ஒரு கட்டையை வச்சு அந்த ஆணியை அடிக்கணும். ஆனா இந்த சவுண்டு கேட்டா கண்டிப்பா அந்த எனிமிஸ் எல்லாம் வந்து என்ன ஏதுன்னு பார்க்க வருவாங்க. அதனால நான் அடிக்கும் பொழுது கரெக்டா நீங்க ஏதாவது ஒரு சவுண்டை கொடுக்கணும், மேபி பாட்டு கூட பாடுங்க அப்படின்னு சொல்ல டைட்டர் அந்த ஆணியை அடிச்சு ஷேப்புக்கு கொண்டு வரும்போதெல்லாம் இவங்க கத்துவாங்க, இரும்புவாங்க. இதே மாதிரி பண்ணி டைட்டர் அதை ஷார்ப்பா ஆக்கிடுறாரு. சோ அதுக்கப்புறமா இவங்களோட கையில விலங்கு மாட்டிருக்காங்கல்ல, அந்த விலங்க அந்த ஷார்ப்பான ஆணியை வச்சே ஓபன் பண்ணிடுறாரு. சோ இதே மாதிரி நைட்டு தூங்கும் பொழுது அந்த எனிமீஸ் எல்லாம் வந்துட்டு காலெல்லாம் லாக் பண்ணுவாங்கல்ல, அந்த லாக்கையும் இவர் இந்த ஆணியை யூஸ் பண்ணி எடுத்து நிம்மதியா படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா காலையில அந்த எனிமீஸ் ஆளுங்கெல்லாம் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க திரும்பவும் அவங்களுக்கு அவங்களே லாக் போட்டுப்பாங்க. ஏன்னா அப்பதான் எனிமி ஆளுங்களுக்கு எந்த ஒரு டவுட்டும் வராது. சோ இப்ப நம்ம ஆளுங்களால எப்ப வேணாலும் அவங்களோட கை விலங்க அவுத்துக்க முடியும். சோ இப்படியே நாட்கள் போகுது. இந்த குரூப்லயே அப்பாவியா ஒருத்தர் இருக்காரு. டைட்டர் அவர்கிட்ட போயிட்டு, இங்க பாரு, நம்ம இங்க இருந்து எப்படியாவது தப்பிச்சே ஆகணும். ஆனா அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம எங்க இருக்கோம் அப்படின்ற விஷயம் தெரியணும். சோ உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த அப்பாவியும், எனக்கு தெரிஞ்சு நம்ம வியட்நாமுக்கும் தாய்லாந்துக்கும் பக்கத்துல தான் இருக்குமே. சோ இங்க இருந்து தப்பிச்சு நம்ம வெஸ்ட் சைடு போனோம் அப்படின்னா ஒரு பெரிய ரிவர் வரும். அந்த ரிவருடைய பாதையிலேயே நம்ம போகும் பொழுது தாய்லாந்துக்கு நம்ம போயிடுவோம். அங்க நம்மளோட ரெஸ்கியூ ஆளுங்க வந்துருவாங்க, நம்மளை காப்பாத்திடுவாங்க அப்படின்னு அந்த அப்பாவியும் சொல்றாரு. சோ இதை கேட்ட டைட்டரும், அப்படின்னா நமக்கு வழி தெரிஞ்சிருச்சு, இனிமே தப்பிக்கிற வேலையை மட்டும் தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அப்பாவி உடனே, ஆனா டைட்டர் நம்ம தப்பிச்சு போனாலும் குடிக்க தண்ணி இல்லாம நம்மளால ஒன்னும் பண்ண முடியாது, அட்லீஸ்ட் மழை காலம் வந்தாலும் பரவாயில்லை, இப்ப நம்மளால எதுவும் முடியாது அப்படின்னு சொல்றாரு. உடனே டைட்டர் இதே பிளான அந்த அரபோத ஆளுகிட்ட போய் சொல்லும் பொழுது, ஆனா அந்த அரபோதைக்கு இந்த தப்பிக்கிற பிளானை கேட்டாலே சுத்தமா பிடிக்கவே மாட்டேங்குது. எங்க பாரு டைட்டர், இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே வானத்துல அமெரிக்காவுடைய ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் பறந்து போகுது. அதை பார்த்த உடனே இந்த எனிமி கேங் எல்லாம் செமையா கடுப்பாக்குறாங்க. ஏன்னா இந்த இடத்துல அமெரிக்கன் ஹெலிகாப்டர் எல்லாம் பறக்காது, இப்ப திடீர்னு பறக்குதுன்னா இவனுங்க ஏதாவது தகவல் கொடுத்திருப்பானுங்களோ அப்படின்னு டைட்டரையும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸையும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் அந்த அப்பாவே ஒருத்தர் இருப்பார்ல, அவரோட காதுலயே ஷூட் பண்ணிடுறாங்க. பிளட்டா வருது அவருக்கு. சோ அப்புறம் இவங்களை செல்லுக்குள்ள அனுப்பிடுறாங்க. திரும்பவும் அந்த எனிமி ஆளுங்கெல்லாம் உள்ள வராங்க. முக்கியமா அந்த தம்மா துண்டு இருப்பார்ல, அவரு நேரா கன்னை கொண்டு வந்து டைட்டரோட நெத்தி பொட்டுல வச்சு நீ காலிடா அப்படின்னு அவரோட லாங்குவேஜ்ல பேசி சுடுறாங்க. பார்த்தா அதுல புல்லட்டே இல்ல. நம்ம டைட்டரும் அவ்வளவுதான் நம்ம கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைச்சாரு. புல்லட் இல்லையா, கொஞ்சம் நிம்மதியாகிறாரு. இங்க அந்த எனிமி ஆளுங்களாம் சிரிக்கிறாங்க, அமெரிக்காலி அமெரிக்காலின்னு சொல்லி. சோ அந்த எனிமி கேங்கே சிரிக்க இங்க நம்ம ஆளுங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இந்த இடத்துல இவங்களுக்கு சாப்பிட ஒழுங்கான ஃபுட் எல்லாம் தரவே மாட்டாங்க. ஏதோ நாய்க்கு வைக்கிற மாதிரி மிச்சம் மீதியை தான் போடுவாங்களே, அதை சாப்பிட்டு தான் இவங்க உயிர் வாழணுமே. சோ இவங்க சாப்பாட்டுக்காக எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னா, அந்த செல்லுலயே இவங்க வந்து ஒரு பன்னி கறியுடைய ஃபுட்டோட கவர் அதை வச்சிருக்காங்க. வெறும் கவர் மட்டும்தான், ஆனா அந்த கவரையே உத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம டைட்டரும் அதை பாக்குறாரு. அவருக்கு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த கவரை பார்க்கும் பொழுதே அந்த ஃபுட்டை சாப்பிடுற மாதிரியான ஒரு ஃபீல் அவங்களுக்கு கிடைக்குது. உடனே டைட்டரும் நான் பக்கத்துல போயிட்டு அதை ஸ்மெல் பண்ணி பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல முடியாது, நீ ஸ்மெல் பண்ணிட்டேன்னா அதுல இருக்கிற கொஞ்சம் ஸ்மெல்லும் போயிடும், அது அங்கேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஒரு ஃபுட்டோடைய கவரையே இந்த அளவுக்கு இவங்க பாக்குறாங்க அப்படின்னா சாப்பாடு ஒழுங்கா இல்லாம இவங்க எவ்வளவு கஷ்டத்துல இருந்திருப்பாங்க. சோ இப்படியே ஒரு நரகமா தான் அவங்களோட லைஃப் கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிக்குது. ஒரு நாள் அந்த அப்பாவி ஃப்ரெண்டு நம்ம டைட்டரை பார்த்து, ஆமா நீ ஆர்மில பைலட் ஆகணும்னு எப்ப ஆசைப்பட்ட அப்படின்னு கேட்கும் பொழுது, சின்ன வயசுல நம்ம நாட்டுல ஒரு போர் நடந்தது, நானும் என்னோட அண்ணனும் வீட்டுல ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப எங்க வீட்டை உடைச்சுக்கிட்டு ஒரு பிளைட் ஒண்ணு கிராஷ் ஆச்சு. அந்த பிளைட்ல இருந்து ஒரு பைலட் இறங்குனாரு. அவரை பார்க்கவே சும்மா மாசா இருந்தாரு. அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், நானும் அதே மாதிரி ஒரு பைலட் ஆகணும் அப்படின்னு. இதை கேட்ட உடனே அந்த அப்பாவி ஃப்ரெண்டு சிரிக்கிறாரு. ஏண்டா டேய், உன்னை கொல்ல வந்தவனை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்கேடா நீனு, உண்மையிலே நீ வேற லெவல் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற எல்லாருமே ஒருத்தரோட ஒருத்தர் பேசி கொஞ்சம் கொஞ்சமா க்ளோஸும் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் நைட்டு செல்லுக்குள்ள இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப டைட்டரு, நான் வெயிட் பண்றது எல்லாமே எப்ப மழை வரும்ன்றது மட்டும்தான், மழையே வந்து தொலைய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே அந்த அரபோத ஆள் இருக்காருல்ல அவரு, டேய் டைட்டர் அப்படின்னா நீ எப்ப மழை வரும் எப்ப தப்பிக்கலாம்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கல, என்ன நம்பு, போர் சீக்கிரம் முடிஞ்சிரும், இவங்களே நம்மள விட்டுருவாங்க, அதை விட்டுட்டு நீ தப்பிக்கணும்னு ட்ரை பண்ணணும்னு வச்சுக்கேன், நானே கத்தி உன்னை மாட்டி விட்டுருவேன், ஏன்னா நீ தப்பிச்சு போனதுக்கு அப்புறம் இங்க இருக்கிறவங்க எங்களை கொன்னுடுவாங்க, புரியுதா அப்படின்னு அவர் சொல்ல, டைட்டர் உடனே நான் ஒருத்த மட்டும் இங்க இருந்து தப்பிக்க போறது கிடையாது, நம்ம எல்லாருமே தான் இங்க இருந்து தப்பிக்க போறோம், இந்த விஷயம் எல்லாருக்குமே ஓகே தான், ஆனா அந்த அறபோதை மட்டும் ஒத்துக்கவே மாட்டாரு. டைட்டருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. கொஞ்ச நாள் கழிச்சு வியட்நாமுடைய ஆர்மி ஆளுங்கெல்லாம் இந்த இடத்துக்கு வராங்க. நம்ம டைட்டர் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்றதுக்காக வராங்க. அவங்க அப்படி ஒரு பொண்ணு வந்து செக் பண்ணும்பொழுது ஒருத்தரோட பாக்கெட்ல இருந்து கண்ணாடி துண்டை எடுத்துடுறாங்க. அந்த பொண்ணு வந்து ரிப்போர்ட் பண்ணலான்னு போகும்பொழுது உடனே டைட்டர் அந்த பொண்ணு கிட்ட இது வந்து ஷேவிங் பண்றதுக்காக அப்படின்னு சைக்கிளே செஞ்சு காட்டுறாரு. அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சரி ஓகேன்னு கொடுத்துடுறாங்க. ஆக்சுவலா இவங்க இந்த கண்ணாடியை தப்பிக்கிறதுக்கான ஒரு டூலா தான் யூஸ் பண்ண போறாங்களே, ஆனா அந்த பொண்ணு அதை புரிஞ்சுக்காம இதை பத்தி ரிப்போர்ட் பண்ணாமலே கொடுத்துட்டு போயிட்டா. ஏன் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு முன்ன பின்ன எந்த அனுபவமும் கிடையாது. வியட்நாம் அரசாங்கம் வந்துட்டு அமெரிக்கா படைகளை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக ஊருக்குள்ள இருக்கிற எல்லாரையுமே ஆர்மில சேர்த்துக்கிட்டாங்க. பாவம் இந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப நல்லவ போல. டைட்டரும் அந்த பொண்ணை பத்தி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த பொண்ணு என்னை பார்த்து சிரிச்சா, அப்பயே தெரிஞ்சது அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப நல்லவ அப்படின்னு. பெரிய பெரிய அரசாங்கம் அவங்களுடைய பகைக்காக நம்மள மாதிரியான சோல்ஜர்ஸ ஒரு பொம்மை மாதிரி யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி டைட்டர் ரொம்ப சோகமாகறாரு. சோ முடிஞ்ச வரைக்கும் தப்பிக்கிற பிளான ரொம்ப ஃபாஸ்டா போட்டே ஆகணும். அதனால அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம சாப்பாடை சேர்த்து வைக்கணும், அவங்க நமக்கு கொடுக்கறதே ரொம்ப கம்மி தான், ஆனா இருந்தாலும் அதுலயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சாதான் தப்பிக்கும் பொழுது அதை நம்மளால யூஸ் பண்ண முடியும். என்னோட பிளான் என்னன்னா, நம்ம கிட்ட ஒரு கண்ணாடி இருக்கு, இந்த கண்ணாடியை யூஸ் பண்ணி வெளியே இருக்கிற காட்ஸ் எல்லாம் பகல் டைம்ல என்னென்ன பண்றாங்க, எங்க எவ்வளவு நேரம் இருக்காங்கன்னு ஃபுல்லா நோட்டம் பார்த்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரியே நம்ம ரெண்டு டீமா பிரிஞ்சு அந்த எனிமி காட்ஸோடைய கன் எடுத்து அவங்கள சுத்து போடணும். சோ இப்ப அவங்க நம்மளோட கண்ட்ரோலுக்கு வந்துருவாங்க, தைரியமா நம்ம ரெஸ்கியூ ஹெலிகாப்டரை கூப்பிடலாம், அவங்களும் வந்து நம்மளை காப்பாத்திட்டு போவாங்க அப்படின்றதுதான் முழு பிளானே. சோ அப்படின்னு டைரக்டர் சொல்றாரு. எல்லாருக்குமே இது ஓகேன்னு தான் தோணுது. ஆனா அந்த அறபோதை மட்டும் நீ என்னமோ பண்ற, மாட்டி விட்டு எங்களை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி நெகட்டிவாக தான் பேசுறாரு அவரு. அடுத்த நாள் ஆகுது. டைரக்டர் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே அந்த எனிமி கும்பல் லாக் பண்ணிட்டு வெளியே அவங்க வேலையை பார்ப்பாங்க. ஆனா நம்ம ஆளுகிட்ட தான் ஆணி இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி லாக்ல இருந்து வெளியே வந்து ஒரு கண்ணாடி பீஸ ரூஃபுக்கு மேல கொண்டு வந்து அந்த எனிமி கும்பல் என்னென்ன பண்றாங்க மதியம் டைம்ல என்ன பண்றாங்க, ஈவினிங்ல என்ன பண்றாங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா நோட்டம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சோ இதுல இருந்து இவங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னா, இந்த செல்லுக்கு பக்கத்துலயே ஒரு இடம் இருக்கு, அதுதான் கிச்சனு. அங்கதான் எல்லாருமே இருக்கானுங்களே முக்காவாசி நேரம். அதுவும் அவங்க கன்னு தான் கீழே தான் வச்சிருக்காங்களே. ரெண்டு டீமா இவங்க பிரிஞ்சு போனாங்க அப்படின்னா அழகா அந்த கன்ஸ் ஆட்டையை போட்டு இவங்களை காலி பண்ணலாம். அப்புறம் இவங்க இருக்கிற செல்லெல்லாம் ஒன்றும் ஸ்ட்ராங்கான செல்லெல்லாம் கிடையாது, மூங்கிலே செஞ்சு வச்சிருக்காங்க. சோ அழகா அதை பிரிச்சு போட்டுட்டு செல்லுக்கு அடி வழியா கீழே இறங்கி இவங்களால வெளியே போக முடியும். சோ ஒரு கரெக்டான நேரத்துக்காக இவங்க எல்லாரும் வெயிட் பண்றாங்க. இந்த நேரத்துல இவங்களுக்கு கொடுக்குற சாப்பாடோட அளவும் ரொம்ப கம்மியாகுது. ஏன்னா இங்க இருக்கிற அந்த எனிமி ஆளுங்களுக்கே சாப்பாடு பத்தல போல, இவங்களுக்கு ரொம்பவே கம்மியா தான் வருது. சோ சீக்கிரமா இவங்க தப்பிக்கிற பிளானை போட்டே ஆகணும். ஜூலை மாசம் தான் மழை வரும். சோ அதனால ஜூலை மாசம் நம்ம எஸ்கேப் ஆகலாம்னு இவங்க பக்காவா பிளானை போட்டு ரெடியா இருக்காங்க. ஆனா அந்த அரபோதை என்னாலலாம் முடியாது, நம்ம தப்பிக்க கூடாது, நம்மள கண்டிப்பா இவங்களே ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல, ஆனா மத்தவங்களாம் இவன் வரானோ வரலையோ நாங்க வரோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரா டைட்டரோட பிளானுக்கு ஓகேன்னு சொல்றாங்க. சோ எல்லாமே ஒழுங்கா போய்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு சாப்பாடு ரொம்ப கம்மியா தான் வருது. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் அந்த தம்மா துண்டு இருக்கிறவன் இந்த அதை தின்னுங்க அப்படின்னு சொல்லி புழுவெல்லாம் கொடுக்குறாரு. இதை பார்த்த உடனே அந்த அரபோத ஆளு, நாங்க முத முதல்ல இங்க மாட்டும் பொழுது இதே மாதிரிதான் புழுவை கொடுத்தாங்களே, ஏன்னா அந்த டைம்ல சம பஞ்சம், இப்ப அகைன் பஞ்சம் வந்துருச்சு போல, நல்ல வேளை நம்ம சாப்பாடை சேர்த்து வச்சிருக்கோம், நம்ம அந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அவர் சொல்ல, ஆனா டைட்டர் ஒத்துக்க மாட்டாரு. இங்க பாரு, நம்ம இங்க இருந்து தப்பிச்சு போகும் பொழுது அந்த ஃபுட்டு நமக்கு யூஸ் ஆகும், அதனால அந்த ஃபுட்டுல கையை வைக்காத. ஆனா அந்த அரபோத கேட்கவே மாட்டாரு. இதனால இவங்களுக்குள்ளேயே சண்டை வர ஆரம்பிக்குது. ஆனா அதுக்கப்புறமா எல்லாரும் ஒன்னா உட்காந்து ஆல்ரெடி நம்ம மோசமான நிலைமையில இருக்கோம், அதனால ப்ளீஸ் நமக்குள்ள சண்டை போட்டுக்க வேணான்னு அகைன் எல்லாருமே சமாதானமாகறாங்க. இவங்க இருக்கிற இந்த இடத்துல அமெரிக்காவுடைய ஹெலிகாப்டர் எதர்ச்சியா பறந்து போனாலும் அதுக்கு காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லி அந்த எனிமி ஆளுங்கெல்லாம் வந்து இவங்களை போட்டு செம்ம அடி அடிப்பாங்க. அப்படிதான் அந்த அப்பாவிய போட்டு நல்லா அடிச்சிடுறாங்களா. அவரும் அப்படியே அழுதுகிட்டே, டைட்டர் நான் இங்க இருந்து தப்பிச்சே ஆகணும் டைட்டர், நீ தான் என்னை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு சொல்ல, நம்ம டைட்டரும் நீ ஒன்னும் கவலைப்படாத, ஒன்னு நான் பத்திரமா உன் ஃபேமிலி கிட்ட கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு இவரு ப்ராமிஸையும் பண்றாரு. சோ இவங்க ஜூலைல தான் தப்பிக்க போறாங்க, அதுக்கு இன்னுமே சில மாசங்கள் இருக்கு. சோ அதனால பொறுமையா இவங்க காத்துக்கிட்டு இருக்கணும். ஆனா அப்பதான் ஒரு நாள் அந்த எனிமி ஆளுங்கெல்லாம் என்னமோ பேசுறாங்க ரொம்ப சவுண்டா. நம்ம ஆளுங்களுக்கு அந்த லாங்குவேஜ் தெரியாததுனால என்ன பேசிக்கிறாங்கன்னே ஒன்னும் புரியல அவங்களுக்கு. ஆனா இவங்க குரூப்லயே ஹாங்காங்க சேர்ந்த ஒருத்தர் இருக்காருல்ல, அவரு இப்ப அந்த எனிமி ஆளுங்க பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவருக்கு அந்த லாங்குவேஜ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் போல. சோ அதை ஒத்து கேட்டுட்டு அவர் அப்படியே ஷாக்ல மத்தவங்களை திரும்பி பாக்குறாரு. டைட்டரும் அவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இவரும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இப்ப ரொம்ப பஞ்சமா இருக்கான், சாப்பிட சாப்பாடு கூட கிடைக்கலையா, நம்மள பாத்துக்கிற இந்த எனிமி ஆளுங்க எல்லாருமே வியட்நாமோட வேற வேற ஊரை சேர்ந்தவனுங்க, திரும்ப அவங்க ஊருக்கே அவங்களால போக முடியாது, ஏன்னா நம்ம இங்க இருக்கோம்ல. சோ அதனால நம்ம எல்லாரையுமே கொன்னுட்டு நம்ம தப்பிக்க ட்ரை பண்ணோம், அதனால சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னு நம்மள சாகடிச்சுட்டு இதை சாக்கா வச்சுட்டு எல்லாரும் அவங்க அவங்க ஊருக்கு போறதுக்கு பிளான போடுறாங்க அப்படின்னு சொல்ல இங்க நம்ம ஆளுங்க ஷாக் ஆகுறாங்க. முக்கியமா அந்த அரபோதை தான். ஏன்னா அவரு தான் வாரு முடிஞ்சிரும் நம்மள விட்டுருவாங்க விட்டுருவாங்கன்னு சொன்னாரு. ஆனா இப்போ இவங்கள கொல்ல போறாங்க, வர வழியே இல்ல. ஜூலை மந்த் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேணாம், நாளைக்கே நம்ம இங்க இருந்து தப்பிக்கிற பிளான போட்டே ஆகணும். ஆனா நாளைக்கு நம்ம தப்பிச்சோம் அப்படின்னா மழை எதுவும் பெய்யாதே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, மழை பெய்யலனாலும் பரவாயில்ல, நம்ம பிளான் மட்டும் பக்காவா ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா நம்மளை காப்பாத்த ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் வந்துரும், சீக்கிரமாவே நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு. அடுத்த நாளே வேலையை ஸ்டார்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அந்த எனிமி ஆளுங்கெல்லாம் எங்கெங்க இருக்காங்க அப்படின்னு அந்த கண்ணாடியை வச்சு பாக்குறாங்க. இவங்க நினைச்ச மாதிரியே அந்த கிச்சன்ல தான் எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, கன்ஸ் எல்லாம் கீழே தான் இருக்கு. சரி சரி ஓகே நம்ம பிளானை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இவங்க பிளானையும் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு டீமா பிரிஞ்சு போய் இந்த எனிமி கும்பலை சுத்தி வளைக்கணும், அதுதான் பிளானு. நம்ம டைட்டரு அப்பாவி ஃப்ரெண்டு ஒரு சைட்ல போறாங்க, அந்த அரபோதையும் மீதி இருக்கிறவங்களும் இன்னொரு சைட்ல வராங்க. ஸோ நம்ம டைட்டர் நைஸா அந்த கன்னெல்லாம் எடுத்துட்டாரு. ஸோ இவரு ஒரு சைடை லாக் பண்ணிட்டாரு. பின்னாடி சைடு அந்த அரபோதை வந்து லாக் பண்ணணும். ஆனா அந்த ஆளை காணவே காணோம். ஸோ நம்ம ஆளுங்க எஸ்கேப் ஆக ட்ரை பண்றாங்க அப்படின்ற விஷயம் எனிமியோட ஆளுங்களுக்கும் தெரியுது. கிச்சன்ல இருந்து சில பேர் கையில கன்னும் இருக்கு. அவங்க டைட்டரை ஷூட் பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. அந்த அரபோதை மட்டும் பின்னாடி சைடு கன் எடுத்துட்டு வந்துட்டாரு அப்படின்னா அழகா இவங்கள ரவுண்ட் அப் பண்ணிடலாம். ஆனா அவர் வராததுனால இப்ப நம்ம டைட்டருக்கு வேற வழியே இல்ல. எனிமி ஆளுங்க சுடுறதுக்கு முன்னாடியே இவரு எல்லாரையுமே ஷூட் பண்ணி காலி பண்றாரு. ஆனா அந்த ஜம்போன்னு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் ரொம்ப நல்லவருன்றதுனால அவரை மட்டும் இவங்க விட்டுடுறாங்க. சோ டைட்டரோட பிளான் என்னன்னா இவங்களை சுத்தி வளைச்சி இவங்க மூலியமாவே ரெஸ்கியூ ஹெலிகாப்டரை வர வைக்கிறது தான் பிளான். ஆனா இப்ப வேற வழி இல்லாம இவங்க எல்லாரையும் போட்டு தள்ளிட்டாரு. சோ இதுக்கு மேல இங்க இருந்தா ரொம்ப ரிஸ்க், எனிமி ஆளுங்க வரவும் வாய்ப்பு இருக்கு. சோ அதனால டைட்டரும் அப்பாவி ஃப்ரெண்டும் அங்க இருந்து எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணும்போது தான் அப்பதான் பாக்குறாங்க அந்த அரபோத அங்க வந்து நிக்கிறான். சோ டைட்டர் செமையா கடுப்பாகிறாரு. உன்னால பிளானே சொதப்பிக்கிச்சிரா, கரெக்டான டைமுக்கு நீ வந்திருந்த அப்படின்னா இந்நேரத்துக்கு ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் வந்து நம்ம எஸ்கேப் ஆகி போயிருப்போம், நீ ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இங்க பாரு டைட்டர், நானும் வரதான் ட்ரை பண்ணேன், லேட் ஆயிடுச்சு ஓகேவா, அப்படியே நம்ம அவங்கள ரவுண்ட் அப் பண்ணி இருந்தாலும் எனிமி ஆளுங்க தான் பிளான் பண்ணி கூப்பிடுறாங்க அப்படின்னு ரெஸ்கியூ டீம் வர வாய்ப்பே கிடையாது. எது என்னவோ தப்பிச்சிட்டோம்ல, இதுக்கு மேல என் வழியை நான் பாத்துக்கிறேன், நீ உன் வழியில போ அப்படின்னு சொல்லி அரபோதையும் மீதி இருக்கிறவங்களும் தனியா ஒரு வழியில போயிடுறாங்க. ஆனா அந்த அப்பாவி ஃப்ரெண்டு நான் உன் கூட வரேன்னு டைட்டர் கூடவே அவர் போக ஆரம்பிக்கிறாரு. ஸோ இப்படியே இவங்க தப்பிச்சு காட்டு வழியா போக ஆரம்பிக்கிறாங்க. கையில வேற கொஞ்சம் சாப்பாடு தான் இருக்கு, தண்ணி சுத்தமா இல்லை. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியாம இவங்க போய்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு கடவுளே ஹெல்ப் பண்ற மாதிரி திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளவு சந்தோஷம். ஓரமா ஒரு இடத்துல உட்காந்து அந்த மழை தண்ணியை குடிக்கிறாங்க, அவங்களோட ஃபுட்டையும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இது காட்டு பகுதின்றதுனால மழை ரொம்ப அதிகமா பெஞ்சு திடீர்னு வெள்ளம் வர ஆரம்பிக்குது. அந்த வெள்ளம் இவங்களை அடிச்சிட்டு போய் இவங்க கையில இருந்த ஃபுட்டுலாம் வேஸ்ட் ஆகிடுது. ஸோ எது என்னவோ இந்த இடத்துல இருந்து இவங்க தப்பிக்கணும் அப்படின்னா ஒரு நதியை கண்டுபிடிக்கணும். அந்த நதியோடைய போக்குலயே இவங்க போனாங்கன்னா தாய்லாந்துக்கு இவங்க போயிடலாம். ஆனா அது ஒன்றும் அவ்வளவு ஈஸியான விஷயமா இருக்க போறது கிடையாது. ஏன்னா காட்டு பகுதிக்குள்ள இவங்க போறாங்க, காலில் ஷூ கூட கிடையாது, வெறும் காலில் அவங்க நடந்து போறாங்க. ஆனா எப்படியோ அந்த ரிவரை கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த ரிவர்ல இவங்க டிராவல் பண்ணணும் அப்படின்னா மிதக்கிற மாதிரி ஏதாவது ஒண்ணு வேணும். ஸோ மரக்கட்டையை வச்சு இவங்க அதுல அப்படியே மிதந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் எல்லாமே நல்லா தான் போகுது. ஆனா தூரத்துல தண்ணியோட சவுண்ட் ரொம்ப அதிகமா கேக்குது. என்னடான்னு இவங்க யோசிக்கும் போதுதான் ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி இருக்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. டக்குன்னு எகிரி குதிச்சு அங்க இருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. ஸோ அகைன் காட்டு வழியா போய்கிட்டு இருக்காங்க. போகும்போதுதான் இந்த அட்டைப்பூச்சிலாம் அவங்க உடம்புலலாம் இருக்கு. அது எல்லாத்தையும் பிச்சு போட்டு தொடர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. அவங்க மனசுக்குள்ள ஓடுற விஷயம்லாம் எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்றது மட்டும்தான். ஸோ போற வழியில ஒரு பிஞ்சு போன ஷூ ஒண்ணு கிடைக்குது. அதை டைட்டரை எடுத்து அந்த அப்பாவி ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா இவங்க தொடர்ந்து போறாங்க.
ஒரு பாலடைஞ்சு போன கைவிடப்பட்ட ஒரு வில்லேஜ் இருக்கு. அந்த வில்லேஜ்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணும்போதுதான் அந்த அப்பாவி ஃப்ரெண்டால சுத்தமா முடியல, இதுக்கு மேல என்னால நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி ஓகே நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நம்ம அப்புறமா போகலாம் அப்படின்னு டைட்டர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் பறந்து போகுது. டைட்டரும் வெளியே போயிட்டு கத்துறாரு. ஆனா அந்த ஹெலிகாப்டர் அதுக்குள்ள போயிடுது. எங்க அந்த அப்பாவி ஃப்ரெண்டுக்கும் சுத்தமா நம்பிக்கையே இல்லை நம்ம தப்பிப்போம் அப்படின்னு. சோ அப்படியே ஆளு மென்டலா பாதிக்கப்பட்டு வளரலாம் ஆரம்பிக்கிறாரு. டைட்டரும் நீ ஒன்னும் கவலைப்படாத, கண்டிப்பா நம்ம தப்பிப்போம், நான் உன்னை காப்பாத்துவேன் புரியுதா அப்படின்னு படுக்க வச்சுட்டு இவர் ஒரு பைலட்டுன்றதுனால ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் இப்படிக்கா போச்சுன்னா திரும்ப இதே வழியா வரும் அப்படின்னு சொல்லி அவங்க இருந்த இடத்துல காஞ்சி போன இலைகளெல்லாம் பத்த வச்சு அப்படியே நெருப்பு பெருசா எரிய ஆரம்பிக்குது. சோ இதை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றாரு. இவர் நினைச்ச மாதிரியே ரெஸ்கியூ ஹெலிகாப்டரும் வருது. டைட்டரும் கத்துறாரு. ஆனா அந்த ரெஸ்கியூ ஹெலிகாப்டர்ல இருக்கிறவங்க டைட்டரை எனிமி ஆளு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டைட்டரும் எகிரி குதிச்சு எஸ்கேப் ஆகுறாரு. இந்த மாதிரி நெருப்பு எரியறத இந்த ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் மட்டும் கிடையாது, இந்த வியட்நாமுடைய எனிமி ஆளுங்களும் பார்க்க வாய்ப்பு இருக்கு. அவங்க இங்க வந்துருவாங்க. அதனால இவங்க இங்க இருந்தும் கிளம்பி போகணும். அந்த அப்பாவி ஃப்ரெண்டுக்கு சுத்தமா முடியல. ஆனா எப்படியோ அவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்துலயே ஒரு கிராமம் இருக்கு. அங்க நிறைய மக்கள் இருக்காங்க. டைட்டரும் அந்த அப்பாவி ஃப்ரெண்டும் முட்டி போட்டு பிளீஸ் எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. ஆனா அந்த கிராம மக்களுக்கு தெரியும் அமெரிக்கன்ஸ் நம்மளோட எதிரிகள் அப்படின்னு சொல்லி நேரா பக்கத்துல வந்து கையில ஷார்ப்பான கத்தியெல்லாம் வச்சிருக்காங்க. அந்த கத்தியாலேயே டைட்டரோட அந்த அப்பாவி ஃப்ரெண்டை சாகடிச்சிடுறாங்க. ஸோ டைட்டருக்கு பயங்கரமா கோவம் வருது. அவங்களோட கத்தியை பிடுங்கியே அங்க இருக்கிற எல்லாரையுமே சாகடிக்கிற மாதிரி மிரட்ட அவங்க எல்லாரும் பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. டைட்டரும் அங்கிருந்து காட்டுக்குள்ள தப்பிச்சு வேகமா ஓடி வராரு. அவரோட ஃப்ரெண்டு இறந்து போனதை அவரால் சுத்தமா ஜீரணிச்சிக்கவே முடியல. இறந்து போன அந்த அப்பாவி ஃப்ரெண்டு இவருக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரிலாம் டைட்டருக்கு தோணுது. ஸோ டைட்டரும் கொஞ்சம் மென்டலா பாதிக்கப்பட ஆரம்பிக்கிறாரு. ஆனா இருந்தாலும் என்னால தப்பிக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் அவருக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த நம்பிக்கையோடயே டைட்டர் அப்படியே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல இந்த நாட்டுடைய எனிமி கும்பல்லாம் ஒரு இடத்துல கேம்ப் போட்டுக்கிட்டு நெருப்பெல்லாம் மூட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை நோட் பண்ற டைட்டரும் ஓரமா உட்காந்து அதையே பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவங்க எல்லாரும் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் வேகமா ஓடி போயிட்டு அவங்க சாப்பிட்ட மிச்சத்தை எடுத்து டைட்டர் சாப்பிடுறாரு. அப்படியே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துலயே அந்த அப்பாவி ஃப்ரெண்டு இருக்கிற மாதிரியும், டைட்டர் எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட கொஞ்சோண்டு தரியா அப்படின்னு அவர் கேட்கற மாதிரிலாம் தோணுது. டைட்டரும் இந்த சாப்பிடு, நீ ஒன்னும் கவலைப்படாத, கண்டிப்பா நான் உன்னை காப்பாத்துவேன் அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா சடனா பார்த்தா அந்த அப்பாவி ஃப்ரெண்டு அங்க இல்ல. சோ இப்படியே போச்சுன்னா நம்மளும் சீக்கிரமா இறந்து போயிடுவோம் அப்படின்னு டைட்டருக்கு தெரியும். ஆனா முடிஞ்ச வரைக்கும் கிடைக்கிற உணவை அவரு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. தண்ணியில ஒரு பாம்பு போய்கிட்டு இருக்கு. அந்த பாம்பை பிடிச்சி அவரு சாப்பிடுறாரு. ஸ்டார்டிங்ல செத்தாலும் சாவனே தவிர இந்த பாம்பெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்ப அந்த பாம்பையே அவரு சாப்பிடுறாரு. சோ கொஞ்ச நேரம் கழிச்சு அமெரிக்காவுடைய ரெஸ்கியூ ஹெலிகாப்டர் பறந்து வருது. இவரு நல்லா வெட்ட வெளியில இருக்காரு. ஒரு பெரிய வாழை இலைய கொண்டு வந்து அதை அப்படியே ஆட்டி என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. போன தடவை வந்தவங்க ஏன் ஷூட் பண்ணாங்க அப்படின்னா நெருப்பெல்லாம் எரிஞ்சுதா, சோ எனிமி ஆளுங்க தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம டைட்டரையும் அவங்க எனிமி நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா இப்ப வெட்ட வெளியில வாழை இலையை வச்சு அவர் ஆட்டுறாரு. சோ ரெஸ்கியூ ஹெலிகாப்டர்ல இருக்கிறவங்களும் இது அமெரிக்கன் தான் போல அப்படின்னு சொல்லி காப்பாத்த கயிறை தூக்கி போடுறாங்க. டைட்டருக்கு இப்பதான் நிம்மதியா அவ்வளவு சந்தோஷப்படுறாரு. அப்படியே அந்த கயிறை பிடிச்சுக்கிறாரு. அங்க இருக்கிறவங்க அப்படியே டைட்டரை மேல கொண்டு வந்துடுறாங்க. டைட்டர் கிட்ட நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது டைட்டரும் என்னோட பேரு டைட்டர், நான் ஒரு ஆர்மி பைலட், என்னோட சீக்ரெட் கோடு ரெஸ்கியூ டான் அப்படின்னு சொல்றாரு. சரி ஒரு நிமிஷம் இருங்க நாங்க செக் பண்றோம் அப்படின்னு சொல்லி செக் பண்றாங்க. சோ நம்ம டைட்டரோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே கரெக்டா இருக்கு. சோ டைட்டரை அவங்க காப்பாத்துறாங்க. டைட்டர் கூடவே ஒரு பேக் வேற வச்சுக்கிட்டு இருந்தாரா. பக்கத்துல இருக்கிறவர் அந்த பேக்ல என்னடா இருக்குன்னு ஓபன் பண்ணா உள்ள இறந்து போன ஒரு பாம்பு இருக்கு. அதை பார்த்து அவர் பயந்து போறாரு. அந்த பாம்பை டைட்டரு நைட்டு சாப்பிடலாம்னு சொல்லி பத்திரமா வச்சுக்கிட்டு இருந்தாரு போல. அதை பார்த்து இவர் பயந்துட்டாரு. சோ எது என்னவோ டைட்டரை அவங்க காப்பாத்திட்டாங்க. சேஃபா அமெரிக்காவுக்கு திரும்ப கொண்டு போறாங்க. அவரை ஹாஸ்பிட்டலையும் சேர்த்து ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. டைட்டரோட உடம்பும் நார்மலாக ஆரம்பிக்குது. ஸோ டைட்டருக்கு பக்கத்துலயே CIA agents இருக்காங்க. அவங்க டைட்டரை விசாரிக்க போறாங்க போல. ஆனா அந்த டைம்ல டைட்டரோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களும் ஆர்மி பைலட்ஸ் தான். அவங்க அந்த இடத்துக்கு ஒரு பெரிய கேக்கோட வந்திருக்காங்க. டைட்டர் உன்னோட ஃபியான்சே கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு சார், இது ரொம்ப பர்சனல், நீங்க கிளம்புங்க அப்படின்னு CIA ஏஜென்ட்டை வெளியே அனுப்பிட்டு டைட்டர் அவங்க உன்னை விசாரிக்கிறேன்ற பேர்ல உன்னை கூட்டிட்டு போயிட்டு ரொம்ப நாள் நீ எங்களை பிரிஞ்சு இருக்கணும், அதெல்லாம் தேவையே இல்லை, நீ நம்மளோட நேவி ஷிப்புக்கு வா, அங்க கமாண்டர் உனக்காக வெயிட் பண்றாரு, நம்ம ஜாலியா போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, எனக்கும் வரணும்னு ஆசை தான்டா, ஆனா அந்த CIA agent விட மாட்டாங்களே, எப்படி நான் வர்றது, அட இந்த கேக்கை கொண்டு வந்தமே, இது எல்லாமே உனக்காக தான்டா அப்படின்னு அந்த கேக்கை கொண்டு வந்த ட்ராலிக்குள்ள நம்ம டைட்டரை உட்கார வச்சு அப்படியே நைஸா வெளியே கொண்டு போயிட்டு ஹெலிகாப்டர் மூலியமாவே நேவி ஷிப்புக்கு போயிடுறாங்க. அங்க கமாண்டர் மட்டும் கிடையாது, அந்த க்ரூவை சேர்ந்த எல்லாருமே டைட்டருக்காக வெயிட் பண்றாங்க. டைட்டர் நம்ம நாட்டுக்காக நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கான், ஆனா இந்த கஷ்டத்துலயும் நம்ம நாட்டுக்கு எதிராக ஒரு விஷயத்த கூட பண்ணவே இல்லை அப்படின்னு பாராட்டுறாங்க. சோ டைட்டரையும் பேச சொல்றாங்க. அவருக்கும் அவ்வளவு சந்தோஷம். திரும்ப இங்க வருவேன், உங்க எல்லாரையும் பாப்பேன்னு என் மனசுக்குள்ள ரொம்பவே ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை தான் என்ன ஓட வச்சது. நான் பட்ட கஷ்டத்தெல்லாம் சொல்லி உங்களை நான் கஷ்டப்படுத்த விரும்பல. வெறும் சாப்பாடு கவரை மட்டும் தான் நாங்க பாத்துக்கிட்டு இருந்தோம். சாப்பாடை இவ்வளவு நாளா நான் சாப்பிடவே இல்லை. அதனால எனக்கு ஒரு பன்னிக்கறி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, டேய் உனக்கு பன்னி மட்டும் கிடையாதுடா, கோழி, மாடு, ஆடு, காடை, கௌதாரின்னு உனக்கு எல்லாமே நாங்க பண்ணி தரோம் அப்படின்னு சொல்றாங்க. டைட்டரும் ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிறாரு. இந்த இடத்துலயே ரெஸ்கியூ டான்ன்ற இந்த படம் முடியுது.